கிறிஸ்தவர்களை நம்ம என்ன வேணா பண்ணலாம், அவங்கள எப்படி வேணா சீண்டி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்க மனிதர்களுடைய பலத்தோட நாங்க யுத்தம் பண்ணல, சாமியோட பலத்துல யுத்தம் பண்ணவர்களா நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்காக யுத்தம் பண்ணக்கூடியவர் இருக்கிறார். நாங்க எங்களுக்காக யுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே ஏற்படாது. இந்த திருச்சபை இங்க 60 வருஷமா இருக்கு. இந்த திருச்சபையினால பலன் பட்டவங்க எத்தனை பேர், எவ்வளவு பேருடைய நல்ல காரியங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. எவ்வளவோ சூழ்நிலையில கண்ணீர் விட்டு ஜெபித்த தாய்மார்களோட ஜெபங்கள் இங்க கேட்கப்பட்டு இருக்கிறது. எவ்வளவோ நல்லது கெட்டதை பார்த்த இந்த திருச்சபையை கண்டிப்பாக இங்க நம்ம ஏறெடுக்கக்கூடிய அனைத்து விண்ணப்பங்களையும் ஆண்டவருடைய கண்கள் கவனிக்கிறதாகவும் ஆண்டவருடைய செவிகள் அதை கேட்கக்கூடியதாக இருக்கிறதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கண்டிப்பாக இந்த இடம் வந்து ஒரு சாட்சியுள்ள ஒரு கூடாரமாக இவ்வளவு நாள் இருந்ததை காட்டிலும் இன்னும் அதிக சாட்சி உள்ள ஒரு இடமாக இதை மாறப்போகிறது.